Hi friends, Pandian stores Sakthivelu Muthuvelu எல்லாரும் வந்துடுறாங்க. தான் பையன் அந்த கார்லேருந்து அரசை இறக்குற பார்த்துட்டு என்னடா நடக்குது இங்கே அப்படின்னுட்டு, ஏன்னா எல்லாம் வாசலில் குய்யோ முய்யோன்னு கும்பலாக கத்திக்கிட்டு தானே இருக்காங்க. அதுக்கப்புறம் குமார் இப்படி கெத்தா மாசா இறங்கிக்கிட்டு, ஒரு நாள் ஃபுல்லாக என் கூட நைட்டு பூரா இருந்தா இனி என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்க அப்படியே சக்திவேலை பார்க்குறான். ஆஹா ஆஹா, என் புள்ள நினச்சதை சாதிச்சுட்டானே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு ஆப்பு இருக்குடி மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணுது. ஆனால் சக்திவேலு இப்படி இருமாப்பு கொள்ள அப்பத்தா போயிட்டு, அட பாவி என்னடா பண்ண என் பேத்திய அப்படின்னு சொல்ல, அப்பத்தா என்னடா பண்ணனா, ஒரு நைட்டு ஃபுல்லாக அவள் தான் என் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டா, அதனால தான் நான் கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு குமார் சொல்ல ஓங்கி ஒரு அறை குட்டுக்கிறாங்க அரசி. அதுக்கப்புறம் கோமதி ஓடி வந்து, அடியே பாவி சண்டாளி பாதகத்தை என்னடி பண்ணி தொலைச்ச அப்படிங்கல மீனா வர்றாங்க. அத்தை என்னத்தை பொறுமையாக பேசுங்க, அவன் சொல்லிட்டா எல்லாம் உண்மையாயிருமா? நம்ம அரசி அப்படிலாம் இல்லை, அவளை பற்றி எனக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்சாலும் உங்களுக்கு தெரியலையா? என்னடியே சொல்கிற, காதல் கண்ணை மறைச்சிருச்சா, அப்படி இருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. உடனே மீனா வந்துட்டு ராஜி வந்துட்டு, அத்தை என்னத்தை இப்படிலாம் பேசுறீங்க, அரசி நேற்று வரைக்கும் நல்ல பிள்ளையா தான் இருந்தா, இவன் தான் எப்படியோ கடத்திட்டு போயிருக்கான் அப்படிங்கிறாங்க. உடனே ஆமா அண்ணி இவன் தான் என்ன கடத்திட்டு போனான் அப்படிங்கிறாங்க. சக்திவேல் பார்க்குறாரு, இனிமே ஒன்றும் பண்ண முடியாது, என் புள்ள கூட ஒரு நாள் ஃபுல்லாக இருந்துட்டு இருந்திருக்கா, என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிறாங்க. பார்க்குறாரு, இனிமே என் குடும்பத்தை அசிங்கப்படுத்தினீல, இனி நீங்கள் அசிங்கப்பட்டு நெதம் நெதம் சாவுங்கடா அப்படிங்கிறாங்க. என்ன பாண்டியா நடக்குதுன்னு அவங்க அக்கா துடிக்கிறாங்க. அப்படியே கதிர்வேலு எல்லாம் செந்தில் சரவணை அப்படி துடிக்கிறாங்க. டேய் டேன்னு அடிக்க போகிறாங்க. சதீஷ் என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படிங்கிறாங்க. அம்மாகாரி துடிக்கிறாங்களா, அம்மா பேசாமல் இருங்கம்மா, எனக்கு எல்லாம் தெரியும், அரசு மேலே ஒரு தப்பு இருக்காது, ஒரு தூசி துரும்பு கூட அவன் மேலே பட்டிருக்காது, பேசாமல் நடக்கிறத பாருங்க அப்படிங்கல. ஏன்னா அரசி கொஞ்சம் கூட கலங்களை பார்த்தீங்களா, அதை வச்சு தான் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அரசி அதுக்கப்புறம் வந்து பார்க்குறாங்க, அம்மா என்னை மன்னிச்சிருமா அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற, அப்போ அவன் சொன்னது மாதிரி உண்மையா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அவன் சொன்னதில் பாதி உண்மை. என்ன அப்படிங்கல, ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக அவன் கூட நான் ஜாலியாக ஒன்றும் இல்லைம்மா, என்னை கடத்திட்டு போயிட்டு நான் உன் கூட தான் வாழுவேன், இல்லைன்னா உயிரை விட்டுவேன்னு சொன்னான், அதனால தாலி கட்டியே தீருவேன், நான் தாலி கட்டியாச்சு, கோயிலில் வச்சு தான் தாலி கட்டிட்டோம், தாலி கட்டினதுக்கப்புறம் என்னை ஏமா அவன் அப்படி இப்படிலாம் தப்பாக யூஸ் பண்ண போகிறான், அதெல்லாம் உங்கள் ஆசீர்வாதத்தோட தான் எங்களுக்கு முதலிரவு நடக்கும்னு அவன் சொல்லிட்டான், அதனால தாலி மட்டும் தான் கட்டியிருக்காரு அப்படின்னு சொன்னா அதிர்ச்சி ஆகுறாரு. அப்படி குமாரா அதிர்ச்சி ஆயிட்டு, ஏய் நான் எப்படி உனக்கு தாலி கட்டினேன் அப்படிங்கிறாங்க. எல்லாம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி முழிக்கிறாங்க. என்ன இவன் கடத்திட்டு போனேங்கிறான், தாலி கட்டலைங்கிறான், அவ தாலி கட்டினேன்னு கம்பீரமா சொல்றா, அழுகலா வைக்கல, என்னடி சொல்ற அப்படிங்கிற மாதிரி கேட்க, அட ஆமாம்மா அவர் தான் எனக்கு தாலி கட்டினாரு, எங்க குமார் மாமா நீங்க தானே தாலி கட்டினீங்க, வாங்க வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம், அம்மா நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போகிறோம், இல்லை இல்லை எங்களுக்கு ஆசீர்வாதம் வாங்குங்க, வாங்க மாமா காலில் விழுங்க அப்படின்னு கையை பிடிக்க கையை அப்படியே பட்டார்னு உதறி விடுறாரு. ஏ எப்படி நான் உனக்கு தாலி கட்டினேன் அப்படிங்கிறாங்க. சக்திவேல் பார்க்குறாரு, தாலி கட்டாமல் கூட்டு வந்து அசிங்கப்படுத்துவேன்னு சொன்னேன், தாலியை கட்டி வந்து கேவலப்படுத்திட்டானேன்னு நினைக்கையிலே தாலி கட்டலைன்னு சொன்ன கையோட, அடப்பாவி என்னடா தாலி கட்டலைங்கிற, ஒன்றுமே புரியலையே, இப்போ பாண்டியன் குடும்பம் அசிங்கம் படுமா படாதா அப்படின்னு சக்திவேலோட அப்படியே ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்கையில அடுத்து கதிர் வராங்க. என்ன அரசி நடக்குது சொல்லு அப்படின்னு கேட்கல, இவன் தான் தாலி கட்டினான், இல்லை நீ நான் கட்டவே இல்லை அப்படின்னு அடிச்சு சொல்லிட்டு, டேய் உண்மையை சொல்கிறா அப்படின்னு சக்திவேலு வந்து தன் பிள்ளைய பிடிச்சி அடிக்கிறாரு. அப்பா உண்மை அதுதான்ப்பா, இவளை போய் இந்த மூஞ்சியெல்லாம் நான் தாலி கட்டி குடும்பம் நடத்த முடியுமா? ஏன் இவங்களை பழி வாங்குறதுக்கு என் வாழ்க்கையை நான் பாழாக்குவேனா? இவளை வந்து குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும், இது அப்பன் அத்தாவை ஒரே நாளில் கல்யாணம் நிற்கணும், நின்ன கையோட தூக்கில் தொங்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் கடத்திட்டு போனேன். மற்றபடி இவன் என் மூச்சு காற்று கூட இவன் மேலே படவே இல்லைப்பா, நீ ஏப்பா அப்படின்னு சொன்னேன்னு அப்படியே சந்தோஷம் தாங்கலை கோமதிக்கு. எல்லாம் பார்க்கும்பொழுதே அப்படியே புட்டு புட்டு வச்சுட்டா அப்படியே சதீஷ் வீடியோ எடுத்துறாருங்க. வீடியோ எடுத்துட்டு போதுமா இந்த வீடியோவை போலீஸில் காமிக்கட்டுமா அப்படின்னு ஏன்டா இப்படி உளறி கொட்டுன, அப்பா என்னப்பா பண்ண சொல்ற? ஆமாடா அவ சொன்னது மாதிரி சரின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்தாங்க கூட சந்தோஷமா வீட்டில் வேலைக்காரி ஆக்கி வச்சிருக்கலாமே, இப்படி கொடுத்து கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கிட்டியே அப்படிங்கிற மாதிரி பேச அடுத்து அப்படியே அரசி எங்கிட்ட இழுத்துக்கிறாங்க. என் பிள்ளைங்கிறத நிரூபிச்சிட்டோமா அப்படின்னு பாண்டியன் கெத்தா அப்படியே தன் பிள்ளை அரசியை சந்தோஷமா கட்டிக்கிறாங்க. இந்த குமாரை என்ன பண்ணலாம் நீங்க எல்லாரும் சொல்லுங்க அப்படிங்கல முத்துவேல் வராங்க. அப்படியே சப்பு சப்புன்னு அரைகிறாரு. ஏண்டா உனக்கு நான் எத்தனை வாட்டி தான்டா சொல்றது, உனக்கு பொண்ணு பார்த்து வச்சிருக்கேன், இப்படிலாம் பண்ணாதேன்னு சொன்னேன்டா, கேட்டியாடா கேட்டியாடான்னு அடிக்கிறாங்க. பெரியப்பா பெரியப்பா என்னை விட்டுருங்க பெரியப்பா, நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன் பெரியப்பா அப்படின்னு அழுகுறாங்க. பார்க்குறாங்க, அங்கிட்டு வர்றாங்க. எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க, தெரியாமல் இப்படி பண்ணிட்டான், நான் இனிமேல் பார்த்துக்கிறேன். என்னன்னு உடனே கோமதி கத்துறாங்க. இப்படி தானே தினைக்கும் ஒவ்வொரு வாட்டியும் சொல்கிறேன், நாங்கள் ஒவ்வொரு வாட்டியும் உன் முகத்தை பார்த்தானே விட்டுட்டு வந்தோம், இப்படியே அசிங்கப்படுத்துவான், என் மருமகளை ஏற்கனவே கடத்தினா, அப்புறம் என் மகளை இந்த மாதிரி ஏன் இன்னொன்று தெரியுமா, அம்பா சமுத்திரத்துக்கே வந்தான் தெரியுமா அப்படிங்கிற ஆடி போகிறாங்க. பாண்டியன் வராரு. என்ன கோமதி சொல்கிற? ஆமாங்க, அங்கே வந்து என் மருமக கையால் அடி வாங்கிட்டு ஒரு நைட் ஃபுல்லாக, ஒரு நாள் நைட் ஃபுல்லாக இவன் உயிரே இல்லாமல் கிடந்தான், நாங்கள் உசுரை கையில் பிடிச்சிட்டு இருந்தோம் தெரியுமா, அதுக்கப்புறம் இவனை தூக்கிட்டு வரல, அங்கிட்டே எஸ்கேப் ஆகி ஓடிட்டான், உசுறு இருந்திருக்கு, நாங்கள் என்னென்ன கஷ்டப்பட்டோம் தெரியுமா அப்படிங்கிறாங்க. அடுத்து முத்துவேல் பார்க்குறாங்க, என்னடா இந்த வேலை பார்த்துருக்கியா அப்படின்னு கேட்கல, பெரியப்பா நான் அது தெரியாமல் பண்ணிட்டேன் பெரியப்பா, எல்லாம் நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்தினாங்கல்ல பெரியப்பா, அதனால தான் பெரியப்பா டேய் அப்படின்னு மறுபடியும் அடிக்கிறாரு. அது எங்களுக்கே இல்லாதப்ப உனக்கு என்னடா அக்கறை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. இப்போ பாரு வீடு எடுத்து வச்சிருக்காங்க, உனக்கு நீ போலீஸ்க்கு மட்டும் போனால் என்ன ஆகும் தெரியுமா அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு சக்திவேலு. மறுபடியும் வந்து கெஞ்ச ஆரம்பிக்கிறார். அண்ணே அண்ணே அவங்ககிட்ட சொல்லி என் பிள்ளைய அரெஸ்ட் பண்ண வேணான்னு சொல்லுனே ப்ளீஸ்னே அப்படின்னு கெஞ்சுறாங்க. நான் எப்படிடா கெஞ்ச முடியும், எத்தனை வாட்டி அவங்ககிட்ட நான் கெஞ்சுறது அப்படிங்கிறாங்க. அப்போ தான் கோமதி பார்க்குறாங்க, உன்னைய போனால் போயிட்டு போதுன்னு விடலான்னு தான் நினச்சேன், ஆனால் நீ இப்படி ஒரு கேவலமாக இருப்பியடா அப்படின்னு சொல்லல இங்கே பாண்டியன் வராங்க. போனால் போயிட்டுன்னு எப்படி இப்போ கோமதி விட முடியும், இப்போ கூட்டிகிட்டு போனால் கூட நான் விட்டுருப்பேன், ஆனால் அம்பா சமுத்திரம் வரைக்கும் வந்து அந்த அளவுக்கு நடந்திருக்கானா, இனி ஒரு நிமிஷம் கூட இவனை விட்டு வைக்கக்கூடாது, ஃபோனை போடுற கதிரு அப்படிங்கிற. அப்பா நான் ஃபோனெல்லாம் போட்டாச்சுப்பா, இந்த போலீஸ் வந்துருச்சுப்பா அப்படிங்கிறாங்க. போலீஸ் வந்துருதுங்க அலாரம் வச்ச வண்டியில். அதுக்கப்புறம் சொயின் சொயின் வந்தவங்க அப்பா தான் பார்க்குறாங்க, இவனை கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. சக்திவேலு கெஞ்சுறாருங்க காலில் விழுந்துட்டு, என் பிள்ளைய விட்டுருங்கன்னு. அப்பா விடுங்கப்பா நான் பார்த்துக்கிறேப்பா அப்படின்னு போகிறாங்க.
பார்க்குறாரு முத்துவேலு. எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னோன்னே பாண்டியன் அக்கா, டேய் என்னடா அது இப்படி நடந்திருக்கு, ஒரு நைட்டு ஃபுல்லாக எங்கேயும் இவன் கூட இருந்துட்டு வந்தான்னு சொல்லுவாங்கடா, இந்த பொண்ணு வேணாண்டா, நம்ம கிளம்புவோம்டா அப்படிங்கிற. அம்மா இவ்வளோ தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கேன், ஊர் மக்களே நம்பும், நீ என்னம்மா அப்படிங்கிற. ஊர் மக்கள் வேணா நம்பிட்டு போட்டுண்டா, நாளை பின்ன நீ ரோட்டில் வரையில இவன் ஒருத்தன் கூட இருந்துட்டு வந்து வந்தாடா சொல்லுவாங்க, அது என் பிள்ளை தாங்க முடியாதுடா. அம்மா நான் தாங்கிக்குவேம்மா. ஆமாடா நீ இப்போ சொல்லுவ இந்த மோகத்தில், அப்புறம் நீயே அந்த புள்ளைய போட்டு குத்தி எடுப்ப. பாண்டியா வேணாம் பாண்டியா அப்படிங்கிறாங்க. அக்கா அக்கா என்னக்கா, நான் இங்கே பாரு பாண்டியா, உனக்கும் உன் பிள்ளைக்கு நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன், உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். நாளை பின்ன உன் பிள்ளை கண்ணை கசக்கக்கூடாது, என் பிள்ளை மனசு மாதிரி நாளைக்கு ஏதாவது உன் பிள்ளைய திட்டானா அதுக்காக தான் சொல்கிறேன். அப்போ வேற ஆளை கல்யாணம் பண்ணால் மட்டும் அவன் இப்படி சொல்லி காமிக்க மாட்டானா? இப்போ புரிஞ்சுக்கிட்ட சதீஷே அப்படி சொல்லி காமிப்பார்னா அப்போ வேற ஒருத்தன் எப்படி அப்படிங்கிறாங்க. அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது பாண்டியா, நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. அம்மா அப்படிலாம் இல்லைம்மா, ப்ளீஸ்மா நான் சொல்கிறத கேளுமா, அரசு இல்லாத வாழ்க்கை எனக்கு இல்லைம்மா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் ஊர் மக்களை பார்க்குறாங்க. நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு மீனா கத்துறாங்க. எல்லாரும் பார்த்துட்டு இங்கே பாருங்க, அரசையை பற்றி எங்களுக்கு தெரியும், அந்த குமாரை பற்றி எனக்கு தெரியும், அவன் ஒரு கேவலமானவன், கேடு கட்டவன், அவன் பேச்சை நாங்கள் நம்பலை, அரசு சொல்கிறதான் நாங்கள் நம்புகிறோம், அவன் தான் வாக்குமூலம் கொடுத்துட்டானே, உங்கள் குடும்பத்தை அசிங்கப்படுத்த தான் கூட்டிகிட்டு போனேன்னு மூச்சு காற்று கூட படலைங்கிறானே, அப்புறம் என்ன, அவன் கட்டி போட்டு தான் வச்சிருந்திருக்கேன் அரசியை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வேணும்னா மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கோங்க அப்படின்னு அரசி சொல்ல அப்படியே ஆடி போகிறாங்க. ஏய் அந்த அளவுக்கு நான் ஒன்றும் கொடுமைக்காரி இல்லடி அப்படின்னு அரசியை பார்த்து அவங்க அத்தை சொல்கிறாங்க. சரி சரி முகூர்த்த நேரம் முடியிருக்குல தாலியை கட்டணும் அப்படிங்கிறாங்க. எல்லாரும் நம்பினதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாங்க. அப்புறம் முத்துவேல் வந்து என்னை மன்னிச்சிருங்க, அவன் சார்பாக நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. விடுங்க மாப்பிள்ள, விடுங்க மாமா, நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் உங்கள் கல்யாணத்துக்கு நான் நின்று நடத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பாண்டியன் அக்காட்ட போய் பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, என் தங்கச்சி புள்ள ரொம்ப தங்கமான புள்ள, சுத்தமானவ, அவளை நான் சொல்கிறேன், அவள் பரிசுத்தமானவண்டு, உங்கள் வீட்டுக்கு வந்தா நல்லா அவங்கள பார்த்துப்பா அப்படின்னு கெஞ்சுறாங்க. ஐயோ விடுங்கங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் வேக வேகமாக ரெடியாக சொல்கிறாங்க. அப்புறமா தனியாக அரசியை கூப்பிட்டு போகிறாங்க. மீனாவும் அரசி சுகன்யா 3 பேரும் போகிறாங்க. சோனியா பார்த்து கேட்குறாங்க, ஆமா அத்தை நான் ஒன்று கேட்குறேன், எப்படி அரசி குமார்கிட்ட போனா, எல்லாரும் ஒன்றா தானே இருந்தோம் அப்படிங்கிறாங்க. ஐயையோ சரியான கேள்வி கேட்குறாளே, இவ போன ஜென்மத்தில் எதுக்கு பிறந்தான்னு தெரியலையே, சிஐடிக்கு பிறந்திருப்பாளோ அப்படின்ட்டு மீனா, அது ஒன்றும் இல்லை மீனா, நான் வேலை இருக்கு நான் போகிறேன். அப்படிலாம் போக முடியாது அத்தை, நீங்கள் உண்மையை சொல்லிட்டு தான் போகணும் அத்தை அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை சித்தி அப்படிங்கிறாங்களா. இங்கே பாருமா, சித்திக்கு வேலை இருக்குமா, அரசி நீ உண்மையை சொல்றியா இல்லை அவங்க சொல்லட்டுமா அப்படிங்கல. அத்தை நானே உண்மையை சொல்லிடுறேன், நீங்கள் சொல்கிறீங்களா நான் சொல்லவா அப்படிங்கல. அவங்க தான் என்னை போக சொன்னாங்க, போய் மன்னிப்பு மட்டும்தான் கேட்குறான், அதனால மன்னிப்பு மட்டும் கேட்டுவான்னு சொன்னாங்க. இவன் ஃபோன்லேருந்து தான் ஃபோன் பண்ணாங்க, இவங்க தான் ஃபோட்டோலாம் காமிச்சாங்க, இங்கே பாருங்க ஃபோட்டோவை அப்படின்னு காமிக்கிறாங்க. காமிச்சோன்னா ஆடி போகிறாங்க மீனா. நான் நினச்சேன் நீங்கள் உங்கள் தயவு இல்லாமல் அவள் போயிருக்க மாட்டான்னு, ஏன் அரசி இவங்க பேச்ச நம்பின, எங்களை உனக்கு தெரியாதா, ஏன்ட்ட நாங்கள் எத்தனை வாட்டி கேட்டோம், ராஜி கேட்டான்ல ஏதாவது பிரச்சனையான்னு, கதிரு கேட்க எதுக்குமே இல்லை இல்லைன்னு சொன்னேன். நான் சொல்லலான்னு தான் வந்தேன் அண்ணி, ஆனால் பயமாக இருந்துச்சு, அவன் போஸ்டரை ஒட்டுவேன்னு மிரட்டினான் அதுதான் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சோனியா வந்துட்டு காலில் விழுகுது மீனா காலில், ப்ளீஸ் மீனா என்னை சொல்லிடாத, நீ சொன்னின்னா எல்லாரும் என்னை விட்டான்னு விட்டுருவாங்க, ஆனால் அந்த ராஜி புருஷன் இருக்கான்ல கதிரு, அவன் என்ன கந்தர குளமாக ஆக்கிடுவான் ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. மீனாவுக்கு சிரிப்பு தான் வருது. நீலாம் மில்லி அடி காமெடி பீஸ் அப்படிங்கிற மாதிரி. இங்கே பாருங்க, இந்த இதை இத்தோட விட்டுருங்க, மறுபடியும் தொடுக்கு வச்சேன் தொங்கு வச்சேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு தொங்கும் தோட்டம் பாலம் அமைச்சிங்க, அப்புறம் நான் எல்லாம் உண்மையும் சொல்லிடுவேன். நீங்கள் சொன்னது எல்லாம் இதோ என்னோடய ஃபோனில் மொபைலில் ரெக்கார்ட் ஆகி வச்சுருக்கேன். அட்டி பாவி, இப்போதைக்கு இவர்கிட்ட ஜகா வாங்கிட்டு நாளை பின்ன ஏதாவது சண்டை போடலான்னு பார்த்தா இப்படி பதிஞ்சு வச்சுட்டாலே. அப்போ மாறிடுவோமா சுகன்யா, நீ மாறிடுவியா? இல்லை கொஞ்சம் மாறுற மாதிரி நடிப்போமா? வேணாம் வேணாம், மாறி தொலைவோம், என்ன பண்ணுறது, நம்மளும் எத்தனை நாளைக்கு தான் கெட்டவளவே நடிக்கிறது, போயிட்டு போகுது அப்படின்ட்டு என்னை மன்னிச்சிரு மீனா, நான் உண்மையிலே மனசார மாறிடுறேன் அப்படிங்கிறாங்க. மாற முடியாது, கொஞ்ச நாளில் மாறிடுவீங்க, கிளம்புங்க. ஆனால் இந்த ஃபோனை பார்த்துக்கோங்க. ஆனால் இன்னொன்று அத்தை, நீங்கள் இந்த ஃபோனை எடுத்துகிட்டு போய் ஏதாவது பண்ணிடலாம்னு நினைக்காதீங்க. இப்போவே நான் 4-5 இடத்துல சேவ் பண்ணி வச்சுக்கிடுவேன். வேறு வேறு ஃபோனுக்கு எனக்கு 2-3 ஃபோன் இருக்குது. ராஜிக்கு ஒன்று அனுப்பிடுவேன். ராஜிக்குமா அவள் ஒன்றும் சொல்ல மாட்டா, பயப்படாதீங்க. ஆனால் ஒன்று, இந்த ஃபோன் மூலமாக எடுத்து ஏதாவது அழிச்சிருவோம் அப்படிலாம் நினைக்காதீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சுகன்யா போனதுக்கப்புறம் என்ன நீ என்ன பண்ணுறீங்க? அதெல்லாம் சும்மா, நான் ரெக்கார்ட்லாம் பண்ணலை, சும்மா சித்தியை மிரட்டி வச்சேன் அப்படிங்கிறாங்க. அண்ணி அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இப்படி ஒரு அண்ணி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நாத்தனை கிடைக்க நாங்களும் கொடுத்து வச்சிருக்கணும். இந்த ராஜி உள்ளார வராங்க, அண்ணின்னு 2 பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. எதா இருந்தாலும் இனிமேல் எங்ககிட்ட சொல்லுமா அப்படிங்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா இருக்கா? பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. கல்யாணம் சூப்பராக ஜாம் ஜாம் நடக்குது முத்துவேல் தலைமையில். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.